அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இந்த சிறுதானிய உணவுகளை தான் நிறைய சாப்பிடுவாங்க. அதனால தான் அவங்கள ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஃபேமஸாக அது வந்து ட்ரை பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பு வச்சு நம்ம தோசை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Hi all, welcome to Shenba Nivas. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கம்புல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க, ரத்த சோகையில் இருக்கிறவங்க, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்ல இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் நம்மளோட டயட்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க ஒரே கப்பில் தான் எல்லாத்தையுமே நான் மெஷர் பண்ண போகிறேன். அதே மாதிரி அதே கப்பில் அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வாஷ் பண்ணி ஊற வைக்க போகிறோம். கம்பையும் அரிசியையும் மட்டும் தனியாக போட்டு வாஷ் பண்ணி மினிமம் 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போதான் கம்பு உங்களுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த உளுந்தை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து அதையும் நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சா போதும். இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா உளுந்தை மட்டும் தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கம்பையும் அரிசியையும் தண்ணி ஊற்றிட்டு வெளியவே இருக்கட்டும். ஸோ ஒரு 6 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் கழித்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை தோசைக்கு தான் அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கிரைண்டர்லலாம் போட்டு அரைக்க வேண்டாம். நம்ம கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம், அதனால நம்ம இதை மிக்சியில தான் அரைக்க போகிறோம். இப்போ நான் தண்ணி ஊற்றி ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் நிறைய அளவுகளில் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உளுந்து பொங்கி வரும், நல்லா உங்களுக்கு தோசை சாஃப்டாகவே கிடைக்கும். அதே மாவு உங்களுக்கு கட்டியாக அரைச்சிங்கன்னா இட்லியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ 6 மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன் தோசைக்கு. இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேருக்கு ஒரு வேளை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஆளுக்கு 2 இல்லைன்னா 3 தோசைக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இதே குவான்டிட்டியை நீங்கள் வந்து டபுளாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் உளுந்தை ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சிக்கிறேன்.
இந்த கம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகிடும். இதில் வந்து நிறைய அயன் சத்தும் இருக்குது, கால்சியம் சத்தும் இருக்குது. ஸோ வளர்கிற குழந்தைங்களுக்கு கால்சியம் அண்ட் அயன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த கம்பு யூஸ் பண்ணி செஞ்சு கொடுக்குற ரெசிபிஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் கம்பு நீங்கள் குழந்தைங்களுக்கும் சரி பெண்களும் சரி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உளுந்த மாவு நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சாச்சு. இதை நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த கம்புக்கு நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை குறைக்கிறதுக்கான பண்பும் இருக்குது. ஸோ அதனால இந்த வெயில் காலத்தில் இந்த கம்பு யூஸ் பண்ணுற ரெசிபி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மிக்சர் ஜாரில் நம்ம வந்து கம்பையும் அரிசியும் ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசைக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உளுந்த மாவோடவே சேர்ந்து அந்த கம்பு மாவையும் நான் அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இது வந்து தோசைக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருக்குது. இதுவே நீங்கள் இட்லிக்கு செய்கிறீங்க அப்படின்னா நிறைய மாவு போட்டு இட்லி செய்ய போகிறீங்க, கம்பு இட்லி செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் கட்டியாக அரைச்சிக்கோங்க. மிக்சிக்கு பதிலாக கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா உளுந்த மாவு நல்லா ஃப்ளஃபியாகவே வரும். அதுவும் நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு எடுக்கும்போது உளுந்த மாவு நல்லா ஃப்ளஃபியாகவே வரும். ஸோ எந்த இட்லி தோசை மாவு நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் உளுந்தை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிங்க அப்படின்னா யூஸ்வலாக கிடைக்கிற குவான்டிட்டியை விட உங்களுக்கு உளுந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். இப்போ நான் இதை கரைச்சிட்டேன். இதை வந்து இப்போ மூடி வச்சுட்டு ஓவர் நைட் நீங்கள் இதை அப்படியே ஃபெர்மெண்ட் பண்ண விட்டுருங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 8 மணி நேரம் இதை வந்து நல்லா புளிக்க வச்சிடணும். ஒரு 8 மணி நேரம் கழித்து நான் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக புளிச்சு வந்திருக்கு, ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கு. மாவும் பாருங்கள் நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்குது. இப்போ தோசைக்கு நான் செஞ்சதுனால கரெக்டான தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. நான் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தது. இப்போ இதை நம்ம தோசை போட போகிறோம். இப்போ பேன் நான் சூடு பண்ணிட்டேன். இப்போ தோசை ஊற்றுறேன் பாருங்கள், நல்லா வார்க்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம நார்மல் தோசையை விட இந்த தோசை ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நிஜமாவே நானுமே இதை நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இனிமேல் நான் இதை வந்து ரெகுலராக எங்களோட டயட்டில் நான் சேர்த்துக்க போகிறேன்.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வேக விட்டு எண்ணெயோ நெய்யோ ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியான kambu dosa, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தோசை இது. இது கூடவே நீங்கள் தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிஜமாவே இது வந்து நார்மல் தோசையை விட ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இது மஸ்ட் ட்ரை ரெசிபி இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ இந்த கம்பு தோசையோட வாழைத்தண்டு சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வாழைத்தண்டு சட்னியோட ரெசிபி ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் நான் உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நம்மளோட பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள், அதுலேயும் இருக்கும். அந்த வாழைத்தண்டு சட்னியும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி அது, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி தான். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye, thanks for வாட்சிங்.